வணக்கம் நண்பரே. இந்த காலகட்டத்தில் எல்லாம் வேகமான வெற்றி தான் ட்ரெண்ட். ஒரே நாளில் பத்து சதவீதம் லாபம் தரும் ஷேர், கிரிப்டோ போட்டீங்கன்னா மூணு மாசத்துல பணக்காரர். ஒரே ஷாட்ல மில்லியனர் ஆகலாம். ஆனால் நிதியில் ஒரு உண்மை மறைந்திருப்பது என்ன தெரியுமா? Slow is smooth, smooth is stable. நிதி வெற்றியில் உள்ள ரகசியம் தாமதமான ஆனால் நிலையான வளர்ச்சி. அதுதான் லாங் டேர்ம் திங்கிங். இன்றைய டே சிக்ஸில் நாம் ஏன் நிதியில் நீண்டகால சிந்தனை தான் உண்மையான வெற்றியை தருகிறது என்பதை பார்க்க போறோம். தாமதமான வெற்றி என்றால் என்ன? தாமதமான வெற்றி என்பது உடனடி சந்தோஷம் அல்ல, ஆனால் நிரந்தர நிம்மதி. காம்பவுண்ட் குரோத்தின் மாயையை புரிந்து செயல்படுவது. மற்றவர்கள் நீ எதுவும் செய்யலையே அப்படின்னு கேட்கும் போதும் நீங்கள் அமைதியாக காத்திருப்பது. வாரன் பஃபெட் தனது செல்வத்தை தொண்ணூத்தொன்பது சதவீதம் அளவிற்கு அறுபது வயதுக்கு பிறகு பெற்றார். ஏன்? ஏனெனில் அவர் ஏற்கனவே நாற்பது வருடங்கள் நிலைத்து வைத்திருந்தார். காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட் என்பது the eighth wonder of the world. இது ஆல்பர்ட் ஐன்ஸ்டைன் கூறியது. ரூபாய் ஆயிரத்துக்கு கக்கு ஒரு மாசத்திற்கு ஒரு சதவீத வட்டி என்றால், ஃபர்ஸ்ட் மந்த் கட்டுக்கு ரூபாய் ஆயிரத்து பத்து ரூபாய், செகண்ட் மந்த் ரூபாய் ஆயிரத்து இருபது ரூபாய், டுவெல்த் மந்த் ரூபாய் ஆயிரத்து நூத்து இருபத்தாறு ரூபாய். ஆனால் பத்து வருடம் கழித்து ரூபாய் மூவாயிரத்து முன்னூறு பிளஸ். இதுதான் காம்பவுண்ட் குரோத்தின் மாயை. ஃபாஸ்ட் ரிட்டர்ன் வேண்டுமா அல்லது ஷூர் ரிட்டர்ன் வேண்டுமா? நாம் அனைவரும் இந்த கேள்விக்கு பதில் தெரிந்தும் மனசுக்கு பிடித்ததை தான் தேர்வு செய்கிறோம். ஃபாஸ்ட் ரிட்டர்ன் அது சந்தையின் உணர்ச்சிகள் மீது வைத்திருக்கும் ஆழமற்ற நம்பிக்கை. ஷூர் ரிட்டர்ன் அது அமைதியாக திட்டமிட்டு பொறுமையாக கட்டிய பணப்பாதை. வெற்றி பெற்றவர்கள் யார்? பொறுமையுடன் இருக்க தெரிந்தவர்கள். நிதி வெற்றிக்கு டைம் தான் சாயில். நீங்க ஒரு விதையை நடுகிறீங்க, அதனாலவே மரமாய் விடுமா? இல்ல, அதுக்கான நேரம், தூக்கம், வேர்கள் எல்லாம் தேவைப்படும். அதே மாதிரி நீங்கள் ஒரு எஸ்ஐபி தொடங்கினீங்க, ஒரு எமர்ஜென்சி ஃபண்ட் உருவாக்குனீர்கள், ஒரு பாசிவ் இன்கம் மாடல் உருவாக்குனீங்க. இவை அனைத்தும் நாளையே வெற்றி தராது. ஆனால் ஐந்து, பத்து, பதினைந்து வருடங்களில் உங்கள் வாழ்நிலையை மாற்றும். லாங் டேர்ம் இன்வெஸ்டர்ஸ் என்பவர்கள் காம் திங்கர்ஸ். நிதியில் வெற்றி பெற விரும்புகிறீர்களா? அப்புறம் நீங்க மார்க்கெட் கிராஷை பார்த்தாலும் பதற்றப்படக்கூடாது. ஷார்ட் டேர்ம் லாஸை இக்னோர் பண்ண வேண்டும். லாங் டேர்ம் பிளானையே தொடர்ந்து செயல்படுத்த வேண்டும். Panic is the enemy of wealth. Patience is the mother of it. Short term volatility versus long term stability. நீங்க பிளேன்ல பயணிக்கிறீங்க, மையத்துல சில டர்புலன்ஸ் இருக்கும். அதுக்காக ஃப்ளைட்டை இறக்க முடியுமா? அதே மாதிரி stock market, mutual funds, business இவை அனைத்தும் சில சமயங்களில் சுழலும். நீங்கள் அந்த ஷார்ட் டேர்ம் டிஸ்டர்பன்ஸ்க்கு பதில் கொடுக்காம லாங் டேர்ம் பேத்தை பின்பற்றினால் நிதி சுதந்திரம் உங்களுடையது. இம்மீடியட் கிராட்டிஃபிகேஷன்ஸ், போர் டிசிஷன்ஸ் வித்திடும். நம்ம ஒரு ஃபிளாஷ் நியூஸ் பார்த்து ஒரு ஸ்டாக்கை பேனிக் ஆகி விற்கிறோம். ஒரு ரிஸ்கி இன்வெஸ்ட்மெண்ட்டோட நேரத்தில் ரிசர்ச் இல்லாமல் ஏசி வாங்கிறோம். ஒரு பிக் பர்ச்சேஸை விலை என்ன இருந்தாலும் வாங்கி விடுறோம். இவை அனைத்தும் நிதி வெற்றியின் எதிரி. லாங் டேர்ம் திங்கிங் தான் நிதி வாழ்க்கையின் கேம் சேஞ்சர். பெரிய முதலீடுகளும் பெரிய வெற்றிகளும் ஒரே நாளில் கிடையாது. அவை ஹேபிட்டில் இருந்து உருவாகும், திட்டமிடலில் இருந்து வளர்கின்றன, தோல்வியில் இருந்து தாங்கும் மனநிலையால் பாசிபிள் ஆகின்றன. நிதி வெற்றிக்கு முடிவு கிடையாது, அது ஒரு வாழ்வியல் வழி. இந்த மூன்று உண்மைகளை நினைவில் வையுங்கள். One. Patience beats intelligence in long-term finance. Two. Compound growth needs time, not magic. Three. Long-term thinking gives you peace, not pressure. நண்பரே, தாமதமாக வெற்றி பெறுவதே அதிக மதிப்புடைய வெற்றியாகும். இல்லாத பணத்தை விரைவாக தேடி நம்முடைய அமைதியை பறிக்க வேண்டாம். செம்டிய முதலீடுகள், குறைந்த செலவுகள், திட்டமிட்ட பயணம், இதெல்லாம் தான் நாளைய பெரும் செல்வத்தின் வேர்கள். நாளை டே செவன் தொடரின் கடைசி நாள். நீங்க பணத்தை எப்படி நினைக்கிறீங்க என்பதே உங்க வாழ்க்கையை தீர்மானிக்குது. How your mindset about money shapes your life. உங்கள் பயணத்துல கடைசி கட்டமாக அனைத்தையும் இணைக்கும் ஒரு முழுமையான முடிவை நாம் பார்க்க போறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் செய்யவும், நண்பர்களுடன் பகிரவும், மேலும் ஊக்கமளிக்கும் வீடியோக்களுக்காக சப்ஸ்கிரைப் பண்ணவும் மறக்காதீர்கள். நன்றி.